இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிரிழக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்ல நெஞ்சில் சூடுவென்பதை கூட தயாராக இருக்கிறேன் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று வெரி குட் மார்னிங் டு தான் ஸ்பீக்கர் அண்ட் டு த கோ மெம்பர்ஸ் ஆஃப் த பார்லிமெண்ட் Um, I would like to mostly speak in Tamil because my people from the north is looking at this uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the Parliament. Ungale uh, larak metiyum dalpanam poodna vai thiasala yena padavadi vadak adavadi andro adavuram thodakam vadak varakumulla. முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாத பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற கூட்டமாக அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமான கூடிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்து அன்று ப்ரொடெஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிகிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக அதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் ஜாழ்ப்பு மனப்பானத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு ஒரு தரங்குறைவானாளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு உரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்ல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிர் உரிக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை நெஞ்சில் சூடுவென்பது கூட தயாராக இருக்கிறேன் மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு නෝයාලල් කලම් එන කලෙත මුරයිපාට අද මුර පාටිනුඩ කඩි පෙරදි ලින්ගේ රික්න දන හට අදතබර අවකල් කයිහලාල්ත් එතකොට මේ මගේ අතේ දීල තියෙන්නේ මෙතර කම්ප්ලයින්ස් පයපද.ඒ අපි ටේබල් කරන්න කැමැති කරුණනා කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ මේ පුද්කලයා ඩොක්. සතිය මූති ගේ හොස් පිල්ලගේ මන්ත්‍රරිතුමා මන්ත්‍රතුමා. හොල තිවෙන ද පමලක් කතාර නොබක ම විතර කතාරන ලික වල මදිීර තිය කරු කදානයිතුම ලික වල දීර තියනයයි. එතකට මේ ඩොක්ට සතිය මූති හලි බහොට ආන්ඩුවේ ඒ කැමිනට මිස්ට්‍රීග ක් ි සට මිස්ේ ක න්ට ගැ ු නව ඒ ක් සට ිනිස්ේ දියට න්න කාල ැබිනට ැ ල ද බෝස් දීල දෙන්න එතකොට එතනින් එන් පෝස්්ක දන්නාම ව කාටව ජැන්න බෑ ම ක්ි ට තකොට දැන් අම කරමක්ල ඉල්න්නවා මේ ද කලයෝ. ගොල්ටිල න් බල්ල මේගේ අපිම දීපු පුද්තලෝ අයින් කරලා ඒඒ එතන ඉන්න ළමයිට සාධාරනයක් කල දෙන්නෙල ඉල්ලනවා. කරුණවා කල්ල Nපපි ආන්ඩයෝගට අපේ ජනතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ ල්ි හකල හොරු අල්ල නවා කියලා එතකොට මේගේ හොරු ආරක්ෂා කරලා මේකගේ තියන කෙම්ප යින්ටක බලට මෙචර කම්ප ලයින්සි ති මකක්. එතකොට මේම හමතියාාගන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රකන කවද අමතිකන ඒයාගේ රයිට න්ඩි කියලා එතකොට ඩ මටි ය වෙල කියනවා මම මේක එලියන ම මරවා කියගේල එතකොට පාලිමන් මෙම්බැගනකුට. මට පාරය අන්නබෑ ට ානදීරනෑ මට භරක්ෂ මුකදලන එකො මං හෝබද හොරුවල්ලෙන් කු හොල හොුල්ලවා කිය කිවවා. එතකොට ඒවැලඩි මං කරන්න කර්නාගල කන් පලන්ස්සි බාරගඩ ම පැහැදිම කෙටිින් ං ල්ල තියෙනවා ඒගේ පුද්කලය හොස් පිල්ලින් යිංන්ල දාඩන්න කියලා දෙවෙ එකත්තම එඒගන ඉන් පාර්ශය ඉංවරක් ඉල්ලට කියලා යුදවන්ඩ කියල ඉල්ලන්නවා තවකයි අපි ඩ සිිමිටින්න් වලත් කතාර ඒ ඩ සිිමිටන් වල කතාරනොට එතන තිප ්‍රශ් ක්ොමටි . No ඇරු කථානායකතුනි තුමාට වෙලා තිබනආසාාරනය වි පක්ෂය සංගවිධක ණඩලෙන් වෙලා නොදී ිම පශ්ය අපිතන වාතාාවක තිබෙනවා නො ඇතුම විසි අත දෙක අටතය ඔබතුමාට ලබාදී තිබෙන ලිකිත ලේකනයෙන්. සහමුලින්ම පිටිනිීමින් දැ මෙතන වෙනවා සංවාධයක් කරන් මේක පරලිමින්ට ස්සරනයකො විරුද්ධන් සබතුමාගගේ ලාාපොත්නම හරිර තුමට උප දෙස්තිීල කරන්නේ.